வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்முடைய சேனலில் சனி மகா பிரதோஷம் பதினான்காம் தேதி வருது. அதுக்கப்புறம் இந்த மாதத்திலேயே பிப்ரவரி மாதத்தில் பதினைந்தாம் தேதியில் வந்து சிவராத்திரி வருதுங்க. அதனுடைய சிறப்பு பாடல் இது. சோமவாரம் திங்கட்கிழமை அன்னைக்கும் பாடலாங்க. புக்கு இருந்ததுன்னா புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. லிங்காஷ்டகம் பாடல் அற்புதமான பாடல், எல்லாரும் கற்றுண்டு சிவபெருமானுடைய அருளை பெறுவோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புக்கு இல்லாதவங்க வந்து நோட் புக்கில் எழுதி வச்சுட்டும் பாடலாங்க. அப்படி புக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வந்து பிரதோஷ கால பாடல்கள் அப்படின்னு புக்கு இருக்குங்க. எல்லா கடையிலையும் இருக்குங்க, கோவில் கடைகள்லையும் இருக்கும். நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த புக்கு கிடைக்கும். சரி வாங்க, நம்ம இந்த பாடலை கற்றுக்கலாம். ஆண்களும் பாடலாம், பெண்களும் பாடலாம். சிறு குழந்தை முதல் பெரியவர் வரை நாம் அனைவரும் பாடலாம்ங்க. அற்புதமான பாடல், ஈஸியாக இருக்கும். ராகம் ஈஸியாக கற்றுக்கலாம், ராகமும் ஈஸியாக இருக்கும். மற்றும் வந்து இந்த லிரிக்ஸும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கற்றுக்கலாம் வாங்க. சரி வாங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. லிங்காஷ்டகம் பாடலாம் வாங்க. பிரதோஷ கால நேரத்தில் பாடலாம். சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக பாடணுங்க. அருமையான பாடல், பாடலாம் வாங்க. நான் முகன் திருமால் பூஜை செய்லிங்கம், தூய சொல் புகழ் பெரும் பேரெழில் லிங்கம், பிறவி பெருந்துயர் போக்கிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். திரும்பவும் பாடணுங்க. நான் முகன் திருமால் பூஜை செய்லிங்கம், தூய சொல் புகழ் பெரும் பேரெழில் லிங்கம், பிறவி பெருந்துயர் போக்கிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். காமனை எரித்த பேரெழிலிங்கம், ராவணன் கர்வம் அடக்கிய லிங்கம், வழி வழி முனிவர்கள் வழிபடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். காமனை எரித்த பேரெழிலிங்கம், ராவணன் கர்வம் அடக்கிய லிங்கம், வழி வழி முனிவர்கள் வழிபடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம்.
திவ்ய மனம் பல கமழ்கின்ற லிங்கம், சித்தம் தெளிவிக்கும் சித்தர்கள் லிங்கம். தேவரும் அசுரரும் வணங்கிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். திவ்ய மனம் பல கமழ்கின்ற லிங்கம், சித்தம் தெளிவிக்கும் சித்தர்கள் லிங்கம். தேவரும் அசுரரும் வணங்கிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். படம் எடுத்தாடும் பாம்பனை லிங்கம், கனகமும் நவமணி ஒளித்திடும் லிங்கம். தட்சனின் யாகத்தை அழித்திட்ட லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். படம் எடுத்தாடும் பாம்பனை லிங்கம், கனம் கனகமும் நவமணி ஒளித்திடும் லிங்கம். தட்சனின் யாகத்தை அழித்திட்ட லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். குங்குமம் சந்தனம் பொழிந்திடும் லிங்கம், பங்கைய மலர்களை சூட்டிடும் லிங்கம். வந்ததொரு பாவத்தை போக்கிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். குங்குமம் சந்தனம் பொழிந்திடும் லிங்கம், பங்கைய மலர்களை சூடிடும் லிங்கம். வந்ததொரு பாவத்தை போக்கிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். அசுரர்கள் அங்கம் போற்றிடும் லிங்கம், அன்பர்கள் பக்தியை ஏற்றிடும் லிங்கம். கதிரவன் கோடி சுடர்மிகு லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். அசுரர்கள் அங்கம் போற்றிடும் லிங்கம், அன்பர்கள் பக்தியை ஏற்றிடும் லிங்கம். கதிரவன் கோடி சுடர்மிகு லிங்கம், வணக்கம் ஏற்ற வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். எட்டிதழ் மலர்களும் சுற்றிடும் லிங்கம், எல்லா பிறப்பிற்கும் காரணலிங்கம். அஷ்டதரிதனம் அகற்றிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். எட்டிதழ் மலர்களும் சுற்றிடும் லிங்கம், எல்லா பிறப்பிற்கும் காரணலிங்கம். அஷ்டதரிதனம் அகற்றிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம்.
வியாழனும் தேவரும் போற்றிடும் லிங்கம் வில்வமதை மலர் எனக் கொளும் லிங்கம் தன்னோடு பிறரையும் காத்திடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். வியாழனும் தேவரும் போற்றிடும் லிங்கம் வில்வமதை மலர் எனக் கொளும் லிங்கம் தன்னோடு பிறரையும் காத்திடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். நான்முகன் திருமால் பூஜை செய்லிங்கம் தூய சொல் புகழ் பெறும் பேரெழில் லிங்கம் பிறவி பெருந்துயர் போக்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். காமனை எரித்த பேரெழில் லிங்கம் ராவணன் கர்வம் அடக்கிய லிங்கம் வழி வழி முனிவர்கள் வழிபடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். திவ்ய மனம் பல கமழ்கின்ற லிங்கம் சித்தம் தெளிவிக்கும் சித்தர்கள் லிங்கம் தேவரும் அசுரரும் வணங்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். படம் எடுத்தாடும் பாம்பனை லிங்கம் கனகமும் நவமணி ஒளித்திடும் லிங்கம் தட்சனின் யாகத்தை அழித்திட லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். குங்குமம் சந்தனம் பொழிந்திடும் லிங்கம் பங்கைய மலர்களை சூடிடும் லிங்கம் வந்ததொரு பாவத்தை போக்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். அசுரர்கள் அங்கம் போற்றிடும் லிங்கம் அன்பர்கள் பக்தியை ஏற்றிடும் லிங்கம் கதிரவன் கோடி சுடர்மிகு லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். எட்டிதழ் மலர்களும் சூற்றிடும் லிங்கம் எல்லா பிறப்பிற்கும் காரணலிங்கம் அஷ்டதரிதனம் அகற்றிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதா சிவலிங்கம். வியாழனும் தேவரும் போற்றிடும் லிங்கம் வெல்வமதை மலர் என கொளும் லிங்கம் தன்னோடு பிறரையும் காத்திடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம்.
வியாழனும் தேவரும் போற்றிடும் லிங்கம் வெல்வமதை மலர் என கொளும் லிங்கம் தன்னோடு பிறரையும் காத்திடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதா சிவலிங்கம் வணக்கம் ஏற்ற சதா சிவலிங்கம். திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. என்ன அருமையான அற்புதமான பாடல் பாருங்க. எல்லாரும் கற்றுட்டுருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். லிங்காஷ்டகம் பாடல் இது. அதாவது நம்ம வந்து கோவிலில் பாடலாங்க, கூட்டு பிரார்த்தனையாக. நாங்கள் எங்கள் ஊர் கோவிலில் எல்லாருமா சேர்ந்து இந்த பாடலை பாடினோங்க. அருமையான பாடல். சில பேருக்கு புக்கு இல்லை, புக்கு இல்லாதவங்க என்ன பண்ணாங்கன்னா எங்களுடைய புக்கை கேட்டு அவங்க வந்து நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு பாடினாங்கங்க. நிறைய பேர் அப்படிதாங்க செய்கிறாங்க. புக்கு இல்லாதவங்க நோட் புக் ஒரு தனி நோட்டு போட்டுடுங்க. அதாவது சிவபெருமான் பாடல், அப்புறம் விநாயகர் பாடல், முருகன் பாடல், அம்மன் பாடல் அப்படின்னு ஒரு தனித்தனியாக ஒரு நோட்டு போட்டுடுங்கங்க. போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ சிவபெருமான் பாடல், சிவப்பிரதோஷ பாடல்கள் அப்படின்னு போட்டிங்கன்னா சிவப்பிரதோஷ பாடல்கள் சோமவாரம், திங்கட்கிழமை, அதுக்கப்புறம் வந்து சிவராத்திரி அன்னைக்கு பாடுகின்ற பாடல்லாம் அதில் இருக்கும். அதனால் அதில் தனியாக எழுதி வச்சுக்கலாம். விநாயகர் பாடல்லாம் உங்களுக்கு வந்து சங்கடஹர சதுர்த்தி, அப்புறம் சதுர்த்தி தினம் அதெல்லாம் வருது இல்லையா, அந்த நாட்களுக்குரிய பாடல்கள் வந்து விநாயகர் பாடலாக நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம். அதே மாதிரி முருகப்பெருமான், முருகன் பக்தி பாடல்கள் அப்படின்னு ஒரு நோட்டு போட்டுடுங்க. தனியாக வாங்கி வச்சிட்டிங்கன்னா முருகன் பக்தி பாடல்கள், முருகனுடைய கிருத்திகை மற்றும் சஷ்டி பாடல்கள், அப்புறம் வந்து தைப்பூச பாடல்கள் எல்லாம் வந்து அந்த நோட்டில் எழுதி வச்சுட்டு நீங்கள் அழகாக ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். அழகாக எழுதி வச்சுக்கலாம். அதாவது நம்ம வீடியோவில் நிறையா வந்து போட்டிருக்கோங்க, நிறைய பக்தி பாடல்கள், முருகன், விநாயகர், சிவபெருமான், பிரதோஷம், கிருத்திகை, சஷ்டி, எல்லா பாடல்களும் வந்துட்டே இருக்குங்க. நிறைய பாடல்கள் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. நீங்கள் வந்து அதை பார்த்து உங்கள் நோட் புக்கில் நீங்கள் எழுதி வச்சுட்டு நீங்கள் பாடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதாவது டக்குன்னு நம்ம கோவிலில் என்ன விசேஷம் இருக்குது, கிருத்திகை இன்னைக்கு அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா முருகப்பெருமானுடைய பாடலை அப்படியே அந்த நோட் புக்கை வச்சுட்டு நீங்கள் பாடலாம். அதே மாதிரி பிரதோஷ நாட்கள், சிவராத்திரி வருது இல்லையா, சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக பாடணுங்க. எல்லாருமா இந்த பாடலை பாடணும். ரொம்ப சக்தி வாய்ந்த பாடல் லிங்காஷ்டகம் பாடலுங்க. லிங்கத்தை போற்றி புகழ்ந்து நம்ம சிவபெருமானை போற்றி புகழ்ந்து பாடுகிறோம் இல்லையா, பாடிட்டு நம்மளுடைய வேண்டுதல்கள் வைக்கும்போது அதற்கு வந்து பலன் வந்து ஏராளம்ங்க. ஏன்னா கூட்டு பிரார்த்தனையாக பாடுறோம் இல்லையா, அப்படி பாடும்போது அதுக்கு பலன் வந்து இரட்டிப்பாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது வீட்லேயும் நம்ம அந்த பாடலை பாடலாங்க. ஒரு தனியாக நோட் புக் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா புக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க புக்கு கடையில் கேளுங்க. கேட்டிங்கன்னா வந்து எல்லா கடைகள்லையும் இந்த புக்கு கிடைக்கிறதுங்க. பிரதோஷ தின பாடல்கள் புக்கு கேட்டாலே கிடைக்குங்க. பாடலை பாட பாட நமக்கு என்ன ஆகும்னா பக்தி பெருகும். பக்தி மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய மனம் வந்து ஒரு நிலைப்படும். நம்ம பாடல்லையே நமக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் இருக்கும். மற்றும் வந்து நம்ம புத்தி வேறு எங்கும் சிதறாது. சிவபெருமானையே நம்ம நினைத்து இந்த பாடல்களை பாடும்பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து சிவன் வந்து சூட்சுமமாக உங்களுடைய பாடலை கேட்பார். மற்றும் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும். நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா வாழ்க்கையில, துன்பங்கள் பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து நீங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு வழி திறப்பார், வழி வாசல் கண்டிப்பாக திறப்பார். அதனால எப்பொழுதும் நம்பிக்கையும் பக்தியும் இருக்க வேண்டும் எல்லாருக்கும். இருந்துட்டு நம்ம ஒரு மனதோடு பாடினால், மந்திரம் சொன்னால் நமக்கு அதற்கு பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை வந்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். இன்னைக்கு கொஞ்சம் த்ரோட்டு சரியா சரியில்லாமல் இருக்குங்க. ஏன்னா வந்து த்ரோட் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக இருக்கும் த்ரோட்டு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் கிளியராக இருக்காது இன்னைக்கு. த்ரோட் ப்ராப்ளம் இருக்கிறதுனால பயங்கர கோல்டு, அதனால் வந்து ஒரு மாதிரி த்ரோட் வந்து ப்ராப்ளம் இருக்குங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றும் நம்முடைய all all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளுங்க. நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வருங்க. அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. மற்றும் வந்து நம்முடைய அப் அப்லோடு பண்கின்ற ஒவ்வொரு வீடியோக்கும் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குங்க. நீங்கள் அதை டச் பண்ணாலே போகிறோங்க. நீங்கள் என்ன ப்ராடக்ட்ஸ் வேணாலும் நம்மளுடைய வீடியோஸ் மூலமாக ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. மற்றும் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது எல்லாரும் வந்து அவசியம் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கங்க. நிறைய பேர் வந்து வியூ பண்ணுறீங்க, பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லா வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் அப்படியே கண்டிப்பாக வருங்க. பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குங்க, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.